வணக்கம் நண்பர்களே, welcome to Andhi maalai. இந்திய சினிமாவோட வரலாற்றை எடுத்து பார்த்தா சில பாடல்கள் மட்டும்தான் காலத்தையே உறைய வைக்கும் சக்தி படைச்சவை. அப்படிப்பட்ட ஒரு மேஜிக் தான் பம்பாய் படத்துல வர உயிரே உயிரே. 90களின் காதலர்களுக்கு தேசிய கீதம்னா அது இந்த பாட்டு தான், உயிரே உயிரே. மணிரத்னம், A.R. ரஹ்மான், வைரமுத்து இந்த 3 ஜாம்பவான்கள் சேர்ந்தா என்ன நடக்கும்னு உலகம் வியந்து பார்த்த தருணம் இது. இந்த பாட்டுக்கான சூழ்நிலை சாதாரணமானதில்ல. சேகர் இந்து, ஷைலா பானு இஸ்லாமிய பெண். ஊரே இவங்களை எதிர்க்குது. இனி நாம சேரவே முடியாது, இதுதான் கடைசி சந்திப்பா அப்படிங்கிற பயத்தோட அரவிந்த் சாமி அந்த கோட்டை மேல காத்துக்கிட்டு இருப்பாரு. அந்த காத்திருப்புல இருக்கிற வலியை தான் A.R. ரஹ்மான் தன்னோட இசையில கொண்டு வந்திருப்பாரு. பாட்டு ஆரம்பிக்கும் போது பின்னணியில கடல் அலைகள் பாறையில பலமா மோதுற சத்தம் கேட்கும். அது இயற்கையோட சத்தம் மட்டும் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் மனசுக்குள்ள நடக்கிற போராட்டத்தோட குறியீடு. ஒரு பயங்கரமான இரைச்சலுக்கு நடுவுல ஒரு மெல்லிய புல்லாங்குழல் சத்தம் வரும். சேகர் மற்றும் ஷைலா பானுவோட மனசுல இருக்கிற காதலை அந்த இசை அப்படியே நமக்கு கடத்திடும். அது அந்த பதட்டமான சூழ்நிலையில துளிர்க்கிற ஒரு சின்ன நம்பிக்கை மாதிரி இருக்கும். இப்போ இசைக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம். இந்த பாடல் ஹிந்துஸ்தானி இசையில யமன் அப்படிங்கிற ராகத்திலையும் கர்நாடக சங்கீதத்துல கல்யாணிங்கிற சாயல்லையும் அமைஞ்சிருக்கு. வழக்கமா இறைவனை தேடுற பக்திக்கு இந்த ராகத்தை பயன்படுத்துவாங்க. ஆனா என் உயிரே நீதான் சாமின்னு காதலி மேல இருக்கிற பக்தியை சொல்ல ரஹ்மான் இந்த ராகத்தை பயன்படுத்தின விதம் அற்புதம். இது ஆதி தாளத்துல அமைஞ்ச பாடல்.
கவிப்பேரரசு வைரமுத்துவின் வரிகளை உன்னிப்பா கவனிச்சிங்களா? காதலோட உச்சத்தையே தொட்டிருப்பாரு. வரி: என் சுவாசக் காற்று வரும் பாதை பார்த்து உயிர் தாங்கி நான் இருப்பேன்.
इन सांसों का देखो तुम पागलपन के आए नहीं इन्हें चैन।
இதில் சுவாசக் காற்று என்பது கதாநாயகனின் மூச்சுதான். ஆனால் அவர் அதை எப்படி உருவகப்படுத்துகிறார் என்பதே இதன் அழகு. என் சுவாசக் காற்று, my breath. இங்கே அரவிந்த் சாமி ஷைலா பானுவை தனக்கு வெளியிலிருந்து வரும் ஒரு பெண்ணாக பார்க்கவில்லை. அவளை தன் மூச்சுக்காற்றாகவே பார்க்கிறார். வரும் பாதை பார்த்து, என் மூச்சுக்காற்று வரும் வழியை பார்த்து கொண்டிருக்கிறேன். உயிர் தாங்கி நான் இருப்பேன். நீ வரும் வரைதான் என் உடலில் உயிர் தங்கியிருக்கும். நீ வரவில்லை என்றால் என் மூச்சு நின்றுவிடும், உயிரும் போய்விடும். சுருக்கமாக, நீதான் என் மூச்சு. அந்த மூச்சு நீ உள்ளே வரும் வழியை பார்த்து கொண்டு அது வரும் வரை என் உயிரை சிரமப்பட்டு பிடித்து வைத்திருக்கிறேன். இதுதான் அந்த ஆழமான அர்த்தம்.
அதே மாதிரி மலர் கொண்ட பெண்மை வாராமல் போனால் மலை மீது தீக்குளிப்பேன் அப்படின்னு சொல்றப்போ அந்த காதலோட வெறித்தனம் நமக்கு புரியும். அவ வரலைனா என் வாழ்க்கையே முடிஞ்சிரும்னு சொல்ற அந்த வலி, அதுதான் இந்த பாட்டோட உயிர்.
मुझसे ये बोली मैं राहों में तेरी अपने बिछा दूं ये नहीं।
காட்டும். விஷுவல்ஸை பத்தி சொல்லியே ஆகணும். ராஜீவ் மேனன் அந்த பேக்கல் கோட்டையில வீசுற காத்தையும் மனிஷா கொய்ராலா ஓடி வர்ற வேகத்தையும் ஸ்லோ மோஷன்ல காட்டுற விதம் ஒரு ஓவியம் மாதிரி இருக்கும். ஷைலாபானு ஓடி வந்து சேகரை கட்டிப்பிடிக்கும் போது பின்னணியில இசை உச்சத்தை தொடும். அப்போ நம்ம மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத நிம்மதி வரும் பாருங்க. அதுதான் மணிரத்னம் மேஜிக். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த பாட்டுக்கு எஸ்பிபி சாரை பாட வைக்கலாம்னு தான் முடிவு பண்ணாங்களாம். ஆனா ரஹ்மான் சார் இல்ல, இதுக்கு ஒரு கசல் சாயல் வேணும்னு சொல்லி ஹரிஹரன் சாரை செலக்ட் பண்ணாரு. அவரோட குரல்ல இருக்கிற அந்த நடுக்கம் பிரிவோட வலிய அப்பட்டமா காட்டும். கூடவே சித்ரா அம்மாவோட ஹம்மிங் சேரும்போது அது ஒரு தனி மேஜிக். ஹரிஹரன் சாரோட குரல்ல வந்து சேர்வாயான்னு கேட்கறப்போ இருக்கிற ஏக்கம், கடைசியில அவங்க சேரும்போது சித்ரா அம்மாவோட குரல்ல இருக்கிற பூரிப்பு, இது எல்லாமே கச்சிதமா அமைஞ்ச ஒரு காவியம் இது. உங்களுக்கு இந்த பாட்டுல பிடிச்ச வரி எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி காலத்தால அழியாத பாடல்களை டீகோட் பண்ண நம்ம Andhi maalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.